இருக்குங்க சார். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் வண்டியே பார்த்தீங்கன்னா நாலு வண்டி செவன் சீட்டர் வண்டியே இருக்குது. என்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தவேரா இருக்குது சார். நிறைய பேர் தவேரா கேட்டிருந்தீங்க, தவேரா இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொலேரோ இருக்குது, குவாலிஸ் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனி வண்டி தான் இருக்குது. அதேமாதிரி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சார். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். லைவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷாப் வீடியோ என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்து நம்ம இது பார்த்துருவோம், செவன் சீட்டர் வண்டிலாம் பார்த்துருவோம் சார். செவன் சீட்டர் வண்டிக்கு அது இல்லாமல் ஆல்டோ இருக்குது, விஸ்டா இருக்குது, அது இல்லாமல் ஐட்டனும் இருக்குது. ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. எல்லா வண்டியும் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன் சார், அப்படியே பாருங்கள். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் வழிக்கு தான் சார் கொடுத்துருக்கோம். ரொம்ப குறைவாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சொல்கிற ப்ரைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சொல்கிற விலையே கிடையாது. நேரில் வந்தீங்க அப்படின்னாக்கா கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியபிள் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியன்ட் வண்டி தான். விஎல்எக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார் இந்த வண்டி. வண்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தெளிவான வண்டி, நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் சார். ரெண்டாயிரத்தி பத்து அவாக் அவாக் இன்ஜின் தான் இது. வண்டியோட பாருங்கள் டயர் எல்லாமே பாருங்கள், டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் இருக்குது. இன்டீரியர் சரியாக அவுட்லுக்கும் சரியாக அந்தளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்குங்க சார். பாருங்கள் டாப் எல்லாமே பக்காவாக இருக்கும். உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு லட்சத்தி சாரி இது வண்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். மூணே கால் லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்கும். இந்த பே பேக்லேயும் ஏசி வந்துடும் சார் இந்த வண்டியில். ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. லொக்கேஷன் நிறைய பேர் கேட்குறீங்க சார். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்டுற புத்துக்கோயில் பேக் சைடு. அதே மாதிரி நீங்கள் நான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன், லொக்கேஷன் ஆட் பண்ணியிருக்கேன். மேப்பில் மேப்பில் போய்ட்டு நீங்கள் ஆற்காடு சுரேஷ் கார்னு போட்டிங்கனாவே கொண்டு வந்துவிட்ருவோம் சார். மேப்பில் போட்டு நீங்கள் மேப் போட்டே வந்துடலாம். அட்ரஸ் அதுதான். அது இல்லாமல் நான் இதுலேயும் ஆட் பண்ணியிருக்கேன், அப்படியே பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்தாச்சு. அடுத்து நம்ம தவேரா பார்ப்போம் சார். செவர்லெட் தவேரா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பத்து பேர் போகலாம் சார் அதில் தாராளமாக. இதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி சார். பாடியிலேருந்து தெளிவான வண்டி. நிறைய பேர் தெளிவான வண்டி தான் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இது. பாருங்க சார், சீட் கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காரு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்க சார் அப்படியே ஃபுல்லாக தெளிவாக காட்டிடுறேன். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே வந்து தெளிவான வண்டி தான் இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது. பவர் ஸ்டேரிங் தான் சார் இது. ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டச்சு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு எல்இடி டிவியும் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்து தவிர கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க சார். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் கேட்குறாங்க அந்த வண்டி. பத்து மாடல், ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நெகோஷியல் பண்ணி கொடுத்துலாம். டீசல் வேரியண்ட் தான். ஃபஸ்ட்டு பார்த்தது டீசல் டீசல் வேரியண்ட் தான். இதுவும் டீசல் வேரியண்ட் தான். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஹாய் அருள் சேகர். ஆல்டோ இருக்குங்க சார், ஆல்டோ இருக்குது, வெளியே போயிருக்கு. ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்கான்னு கேட்டிருக்கேன். ஃபோர்டு ஃபியஸ்டா இல்லைங்க ப்ரோ, வந்தது நான் சொல்கிறேன். ஆல்டோ இருக்குங்க சார். ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வந்துடும். அது ஆல்டோவும் வீடியோ தனியாக போடுறோம் பாருங்கள். பாருங்க, வண்டி எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது இந்த வண்டி. தவிர வேணுன்றவங்க அது கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine eight nine double four zero two nine three two. Luggage ஸ்டாண்டும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியல் ப்ரைஸ் தான். இது ஆல்டோ ஆல்டோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து செவன் சீட்டர் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பொலேரோ சார். இந்த பொலேரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். பேப்பர் எல்லாமே கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் கொடுக்க போகிற. இதையும் ஃபஸ்ட்டு இன்டீரியர் அவுட்லுக் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இன்ஜின்லாம் நல்லா இருக்குங்க சார். டிஐ இன்ஜின் தான் இது. நாலு விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார். இதில் டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்துங்க. Bolero D I engine diesel. அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் சார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். தெளிவாக இருக்குது சார், வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜினும் நல்லா தான் இருக்குது. பேப்பர் எல்லாமே கரண்டில் இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சார். கம்மி பண்ணியே கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண சொல்லியிருக்கீங்க சார். ரேட்டு எல்லாமே நம்ம குறையாக தான் சார் கொடுத்துருக்கோம். நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே நம்ம இருபதாயிரம் முப்பதாயிரம் கம்மி பண்ணி தான் சார் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற விலையே கொடுக்கல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க கேட்குற விலை நேரில் வந்து நீங்கள் வாங்க, வண்டி ஓட்டி பார்த்துட்டு கேஷோட வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக சார் நேரில் வாங்க, இது பண்ணிக்கலாம். செவன் சீட்டர் எத்தனை வண்டி இருக்குன்னு கேட்டுறீங்க. செவன் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வண்டி அஞ்சு வண்டி இருக்குது சார் மொத்தம். ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறோம் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விஸ்டா கூட இருக்குது சார். டாடா விஸ்டா இருக்குது. கோட்டா ஜெட் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இருக்குது. அது இல்லாமல் ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. எஃப்சி இப்போ தான் எடுத்துருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி சார். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்லேயே இருக்குது. அப்புறம் டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் இருக்குது டயர். டோர் பெட்லாம் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும் sir. One point two Kappa engine, Magna variant, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும் மேக்னா வேரியண்ட்டில். சொன்னோம் சார், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் தான். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்குறாங்க சார். எஃப்சி எல்லாமே எடுத்துட்டாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே எடுத்து ஓட்டலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் எடுத்துருக்காங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, nine eight nine double four zero two nine three two. இது கொஞ்சம் வெளியில் போயிருந்தால், திருப்பதி போயிருந்தால் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், இப்போ ஆஃப் ஆன் பண்ணிடுறேன். அப்படின்னா இன்னொரு நம்பர் நோட் பண்ணிங்க, eight double six seven three eight two seven six seven. இந்த நம்பர் ரெண்டு நம்பருமே நோட் பண்ணிங்க சார். ஒரு நம்பர் கூட ரொம்ப யூஸ் ஆகும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் இப்போ சொல்லிடுறேன் சார். பத்து மாடல் இது, குவாட்ராஜெட் இன்ஜின் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது சார் வண்டி. எல்லா வண்டியும் நான் உங்களுக்கு செப்பரேட் வீடியோ வந்து கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் பண்ணுறேன் சார். இப்போதைக்கு ஃபுல்லாக ஓவராலாக ஷாப் வீடியோவை அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் வீடியோ கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் பண்ணுறேன். ஆல்டோ அவைலபிள் தான் சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் சார் அந்த வண்டிக்கு. ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு லட்சத்துக்கு மேலே மூன்றரை லட்சம் விற்றுருக்காங்க. நம்ம ஒரு ரெண்டு நாற்பது கேட்குறோம். அது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சார். நேரில் வந்தீங்கன்னா இந்த ப்ரைஸும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பற்றி பேசி கம்மி பண்ணிக்கலாம். குறைவான ப்ரைஸ் தான். ரெண்டு நாற்பதுன்றது குறை குறைச்சி எடுத்துக்கலாம். நேரில் வாங்க, கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ்லாம் வந்து அனுப்புறது சார், வீடியோ மட்டும் தான் இருக்குது. செப்பரேட் வீடியோ ஒன்றா போடுறேன் பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் தான், ஆனால் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது வண்டி. உள்ள இன்டீரியரும் காமிச்சிட்டேன். பதினாறு டிசம்பர் பதினேழு சார், பியூர் பதினேழு கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ரேஞ்சிலுமே வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு வண்டி வந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் செப்பரேட் செப்பரேட்டாக அப்டேட் பண்ணுறேன், வீடியோ அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க சார். அதே மாதிரி புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much, bye. Location வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இதிலே ஆட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் Arcot Suresh கார்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு மேப்பில் போட்டிங்கன்னா வரும் சார்.